தாயாம் திரு அவை நவம்பர் மாதம் 9ஆம் தேதி லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு திருவிழாவை சிறப்பிக்கிறது. இதோ இந்த நாளிலே கான்ஸ்டான்டின் என்கிற அரசர் லாத்ரின் மலையிலே அன்னை மரியாவுக்கு ஓர் ஆலயத்தை கட்டினார். இது திரு அவையின் அனைத்து ஆலயங்களுக்கும் தலைமை ஆலயமாக திகழ்கிறது. இதோ இந்த நாளிலே திரு அவைக்காக நாம் ஜெபிப்போம். உலகில் உள்ள திரு அவையின் அங்கத்தினர்களாகிய திருத்தந்தை, கர்தினால்மார்கள், ஆயர்கள், துறவியர், கன்னியர், அருட்சகோதரர்கள் மற்றும் பொது நிலையினர் ஆகிய அனைவரும் இயேசு கிறிஸ்து கூறிய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்து நாம் கிறிஸ்துவின் நற்செய்தியாளர்களாக நம்முடைய சொல்லாலும் செயலாலும் திகழ்வோம். அப்போது இறைவன் நம்மையும் நாம் செய்கின்ற எல்லா செயல்களையும் ஆசிர்வதித்து நல்ல முறையில் வாழ வைப்பார்.